இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க.
எனக்கு வந்து இந்த மாதம் வந்து மளிகை ஜாமான் வேணும். இவருக்கு வந்து சம்பளமே இல்லை மே மாதம்.
ஓ!
பொருளாதாரமும் நாங்கள் வந்து அவ்வளோவா எங்கள்கிட்ட இல்லை.
இவங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் வேணும்னு கேட்டாங்க. சிங்கப்பூரில் இருக்கிற சகோதரி சாந்தி அவங்கள்ட்ட எப்போ ஏதாவது உதவி வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள்ட்ட இது மாதிரி ஒரு சூழல் இருக்குது, போக போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே வந்துட்டு கால் பண்ண உடனே மளிகை பொருட்கள்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு போய் வேணுங்கிறத கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு தேவையான ஒரு 2 மாதத்துக்கு கூடுதலாகவே வரும், அதுக்கு தேவையான மளிகை பொருட்களை இப்போ வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த நேரத்தில் சகோதரி சாந்தி அவர்களுக்கு Happy village cooking சார்பாக கோடி நன்றிகள். அப்படியே குனிங்க.
பலசர ஜாமான் மாமா. இது வந்து ரவை.
சீரகமா?
இது இல்லை மாமா.
எண்ணெயா? தேங்காய் எண்ணெயா?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து சாந்திங்கிற ஒரு சகோதரி.
சரி. ஓ,
சாந்தியா?
ஆமா, கண்டிப்பா.
அவங்கக்கிட்டே நம்ம thanks சொல்லிடுவோமே.
வணக்கம் சிஸ்டர், தொந்தரவுக்கு மன்னிக்கவும். சுமதி சிஸ்டர் வந்து உங்களுக்கு நன்றி சொல்லணுமா?
மேடம் வணக்கம் மேடம். நன்றி மேடம், ரொம்ப ரொம்ப thanks madam. நீங்கள் அது பலசரக்கு ஜாமான் எல்லாமே வாங்கி கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை.
காய்கறி பழங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆ.
ரொம்ப ரொம்ப thanks madam. நாங்கள் எப்போவும் இந்த இது மறக்க மாட்டோம் மேடம்.
ஆ, சரி சரி,
இது என்னது?
இருங்க இருங்க.
பார்த்துங்க பார்த்துங்க.
இந்த அவர் என் வீட்டுக்கார் பேசுவார், ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆ.
வணக்கம் மேடம், ரொம்ப நன்றி மேடம்.